ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான புதிர்களை பற்றிய பதிவை பார்க்கலாம். இது ஒரு விலங்கு, என்ன விலங்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. முதல்ல இருக்கக்கூடிய இமேஜ் ஒரு மனுஷன் கோபத்தில் கத்திக்கிட்டு இருக்காப்புல. ரெண்டாவது இருக்கக்கூடிய இமேஜில் ஒரு பொண்ணு ஐலைனரை போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு விலங்கு. இந்த கேள்விக்கான பதில் முதல்ல இருக்கிறது கோபப்பட்ட மனுஷன் ஆணு கத்துறாரு. ரெண்டாவது இருக்கவங்க my apply பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டையும் சேர்க்கும் போது ஆமை. இது என்ன பறவை என்று கண்டுபிடியுங்கள். முதல்ல ஒரு சிம்பல் குறி கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது தை மாதம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்ன பறவை அப்படிங்கிற கேள்விக்கான பதில் முதல்ல இருக்கிறது ஆணுடைய சிம்பல், ரெண்டாவது இருக்கிறது தை மாதம். ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது ஆந்தை அப்படிங்கிற பறவை நேம் இங்க வருது. இது என்ன நிறம்? முதல் இமேஜ் ஒரு பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்க. ரெண்டாவது நீல வண்ணத்துல ஒரு பூ இருக்கிறது. இது என்ன நிறம் என்ற கேள்விக்கு பதில் முதல் படத்துல ஒரு பெண் கர்ப்பமா இருக்காங்க. ரெண்டாவது படத்துல பூ இருக்கு. ரெண்டையும் சேர்க்கும் போது கருப்பு அப்படிங்கிற விடை கிடைக்குது.